அங்கேயும் தானா? அதான் எல்லார் வீட்லேயும் இன்னைக்கு கிரிக்கெட் தான் ஓடும். ரேணுசி ஸ்ரீ ப்ரோ எல்லாரும் லைக் போட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அவுட்டு தான் ஆகும் ஸ்ரீ ப்ரோ அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்.
வா,
காசு வாங்கிட்டு இருப்பாங்க. யார் கீர்த்தி சிஸ்? கேடி தமிழ் ஹாய் வணக்கங்க. சாரி மூணு பாதி அவுட்டு. மூணு பாதி அவுட்டா? மூணாவது விக்கெட்டா? இப்பத்தானே வந்துச்சு. How are you? நல்லா இருக்கீங்க. நான் தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன் அக்கா அதில். ஆ ஆமாம் சிஸ்டர், உங்கள் லைக் தான் வந்திருக்குது. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு லைக்.
ஆ நான் மிதிக்கலப்பா.
உங்ககிட்ட காசு வாங்கிட்டாங்களா கீக்கி அப்படிங்கிறாங்க. த்ரீ பாதி சொன்னேன். ஓகே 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 அக்கோ நான் தான் ஃபர்ஸ்ட் லைக். இல்லை ஸ்ரீ ப்ரோ, ஃபஸ்ட்டு எனக்கு காட்டினது ரேணு சிஸ்டரோட லைக்கு தான் ஃபஸ்ட்டு மெசேஜ் காட்டுது. அதுக்கப்புறம் உங்கள் இது காட்டியிருக்கு. டுடே யாருக்கு காசு போட்டீங்க? யாருக்கு காசு போட்டீங்க? புரியலையே ரேணு சிஸ்.
பா, பிரியாணிக்கு யாருக்கு போட்டீங்கங்கறாங்க.
ஓ இன்னைக்கு யாருக்கும் போடலை சிஸ்.
என்னம்மா உங்களுக்கு புரியல, எனக்கு புரியுது.
நீ அவ்வளோ இன்டெலிஜென்ட்டாக இருக்கிற, எனக்கு ஒன்றும் புரியலையே.
அப்புறம் அந்த செல்லை என்கிட்ட கொடுத்துருங்க, நானே எல்லாத்துக்கும் பதில் சொல்லிக்கிறேன்.
நீ ஹேண்டில் பண்ண போறியா?
ஆ
இந்த செல்லை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் வந்து ஹேண்டில் பண்ணுறேன்னு சொல்கிறா. ராம் ப்ரோ என்ன சிரிப்பு? நான் தான் சொல்லலை. சைலண்ட் வாட்ச் இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க. அறிவாளி புள்ளக்கா. அதை சொல்லுங்க ரேணுசிஸ். நான் எதை பற்றி பேசுறீங்கன்னு தெரியல, திடீர்னு கேட்டோன்னே அவளுக்கு புரிஞ்சிருக்கு, எனக்கு புரியலை. மக்கு என் பிள்ளைக்கு அதான் சொல்கிறா, செல்லை என்கிட்ட கொடுங்க நான் ஹேண்டில் பண்ணுறேன் அப்படிங்கிறா. அவட்ட கொடுத்துட்டா அவள் ஹேண்டில் பண்ணுறாளாமா சேனலை. நான் சேனலை ஹேண்டில் பண்ணுறேன் அப்படிங்கிறா. ஆமாம் ஸ்ரீ ப்ரோ ஒன் க்ரோருக்கு வாங்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்.
அங்க போய் எல்லாரும் ஒரு லைக்கை போட்டுருங்க. ஒரு லைக்கு தான் காட்டுது.
உள்ளே இருக்கு.
கீக்கி அதுக்குத்தானங்க சிரிச்சேன். தெரிஞ்சிச்சு எனக்கு, நல்லாவே தெரிஞ்சிச்சு ராம்குமார் ப்ரோ. என்ற புள்ள சொன்னதுக்கு சிரிச்சிங்கன்றது எனக்கு நல்லா புரிஞ்சது. என்னப்பா வா மேல வந்து உட்காந்துக்கோ. ராம்குமார் ப்ரோக்கு அப்பப்ப சிரிப்பு அடக்க முடியாது, சிரிச்சிடுறது. அப்படித்தானே ராம்குமார் ப்ரோ? இப்பதான் யாரோ ரெண்டாவது லைக் போட்டிருக்கிறாங்க, ரொம்ப மகிழ்ச்சி. சூப்பர். இன்னும் கொஞ்சம் பெரிய ஆகணும், அப்ப கொடுங்க. ஆமா ரேணுசிஸ். கீக்கி என்ன சாப்பாடு?
அம்மா, இதோட ஆன்சர் பேஜ் தான்.
பேங்க்ல இருந்து காசு மொத்தம் காலி ஸ்ரீ ப்ரோ, தோசை அப்படிங்கிறாங்க. பூவரசன் ப்ரோ ஹாய், வணக்கம், இனிய இரவு வணக்கம். மதன் ப்ரோ அங்க போய் இருக்கிறாங்க, இங்க வர சொல்லிட்டா. ஹாய் குட்டீஸ் வணக்கம் அப்படிங்கிறாங்க. ரேணுசிஸ் அவங்க எல்லாரும் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, எதையாவது எழுதிட்டு இருப்பாங்க, ஏதோ படிச்சு எழுதிட்டு இருக்கிறாங்க. கீர்த்தி இன்று சிக்கனா மட்டனுங்களா வீட்டில் அப்படிங்கிறாங்க ராம்குமார் ப்ரோ.
பெட்ஷீட் எடுத்துட்டு வா.
சுரேஷ் ப்ரோ இரவு வணக்கம்.